என்ன பண்ணலாம்? போர் அடிக்குதே.
இதுதானே அந்த வீடு?
என்னடா இது, நம்ம வீட்டுக்குள்ள ஜிராஃபி வந்திருக்கு. அப்பா, ஜூல இருந்து ஜிராஃபி வீட்டுக்கு வந்துட்டு.
ஜிராஃபி எங்க? இதுக்கு தான் ஃபோன் பார்க்காத ஃபோன் பார்க்காதன்னு எத்தனை வாட்டி சொல்லணும்?
உண்மையை தான் சொல்றேன், அங்க பாருங்க.
ஆ.
என்னத்துக்கு எல்லாரும் நம்மளை இப்படி பார்க்காவ? இங்க யாராவது ஹீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தீங்களா?
இல்லையே.
எக்கா எக்கா, ஜிராஃபி அக்கா, நான் தான்.
என்ன அது, ஜிராஃபி அக்காவா? என்னை பார்த்தா ஜிராஃபி மாதிரியா இருக்கு?
பிங்கி.
அப்ப நீ தான் ஹீல்ஸ் ஆர்டர் பண்ணியா? வாங்கிட்டு போங்க சீக்கிரம், எனக்கு இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்கணும்.
ஆர்டர் கேன்சல் பண்ணிடுங்க.
கேன்சலா? சரி.
எப்பா.